அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sai Hitech Nursery Garden. நம்முடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீப்பர் டைப்பில் என்னென்ன ரோஸ்லாம் இருக்குது அப்படின்றத இந்த பதிவு மூலிமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து நம்ம அன்னோன் ஐடின்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். இதனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் சொல்லி தான் நமக்கே தெரியும். இது வந்து ரெய்னி ப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு க்ரீப்பர் டைப்பு. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா அழகாகவும் ஒரு நல்ல ஸ்மெல்லை கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டாகவும் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து இந்த மாதிரி கொத்து கொத்தான பூக்களை வந்து பூக்கும். ஆனால் பட் நல்லா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியாக இருக்குது. ஹனி டூப்ரி அந்த மாதிரியான ஒரு வெரைட்டியாக தான் இதுவுமே இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடிய வெரைட்டி தான் இது ஹனி டூப்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸும் பார்க்கறதுக்கு அழகாகவும் எல்லோ கலரில் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான் இந்த ஹனி டூப்ரே. இந்த பிளான்ட்டுமே க்ரீப்பர் வெரைட்டி தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். கொத்து கொத்தான பூக்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அடுத்து பார்க்குறது சாமுந்திரிக்கா. இது வந்து ஒரு குத்துச்செடியாக இருந்தாலுமே இது வந்து ஒரு க்ரீப்பராக தாங்க கருதப்படும். பார்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு பாருங்கள். நல்லாவே ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னா இந்த சாமுந்திரிக்காவை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்து பார்க்குறது பேபி ரொமான்டிக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு க்ரீப்பரு. இதுவுமே ஒரு அழகான வெரைட்டி தாங்க. பார்க்கறதுக்கு கப் ஷேப்பில் ரொம்பவே அழகாக இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு பூக்கள் அப்படி தான் பூக்கும் ஒவ்வொரு இடத்துலையும். ஆனால் பார்க்கறதுக்கு அந்த கப் ஷேப் அழகாக இருக்கும். அந்த ஆரஞ்சு கலர் வித் அந்த ஒயிட் கலர் எல்லோ கலர் அந்த மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்பவே வித்தியாசமான ஒரு வெரைட்டி. இந்த பிளான்ட் வந்து ஒயிட் க்ரீப்பர். ஒயிட்லேயே பொதுவாக வந்து எல்லாருமே வந்து ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி இருந்தாலுமே இந்த ஒயிட் க்ரீப்பர் வந்து நல்ல பூக்கள் வந்து சூப்பராக இருக்கும். நிறைய பூக்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கேஷ் கட் அப்படின்னு சொல்லுவோம். நம்மக்கிட்ட கேஷ் கட்டில் ரெட்டு பிங்க் ஒயிட் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆன்லைன்லேயும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு பிளான்ட் தேவைப்படுது அப்படின்னாலும் நாங்கள் கொரியரில் ஷிப்மெண்ட் பண்ணுவோம். இந்த பிளான்ட் தான் வந்து ஆர்கிட்டு, பிங்க் கலர் ஆர்கிட்டுங்க. கொத்து கொத்தான பூக்கள் பூத்துட்டே இருக்கும். இதுவும் ஒரு வகையான கொடி ரோஸ் தான். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாகவும் நிறைய பூக்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த பிளான்ட் ஒரு பிளான்ட் வாங்கினாலே போதுமானது. நிறைய பிளான்ட்டு நம்மளாலே உருவாக்கிக்க முடியும். அடுத்து பார்க்குறது ஃபயர் ஃப்ளாஷ். இதுவும் ஒரு வகையான க்ரீப்பர் ரோஸ் தான். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பலூன் ரோஸ் மாதிரி இருக்கும். பலூன் ரோஸில் நிறைய டைப் இருந்தாலுமே இந்த சின்ன சின்ன ரோஸுக்கு ஈடாகாதுங்க. பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு அழகாகவும் ஸ்மால் சைஸில் இருக்கும். முள்ளே இல்லாத க்ரீப்பர் அப்படின்னு சொன்னால் இந்த க்ரீப்பர் ஜாக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸ் பிளான்ட்டை சொல்லலாம். பாருங்கள், ஒரே பூக்கள் ஒரே ஒரு கொத்தில் எவ்வளோ பூக்கள் எடுத்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பூக்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது தான் இந்த பிளான்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் கேஷ் கட் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதுதான் ஒயிட் கலர் கேஷ் கட்டு. இது எல்லாமே ஓன் ரூட்டரில் நம்ம ட்ரை பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு. அழகுக்காக ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரியான பிளான்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பூக்கள் எடுத்திருக்குன்னு பாருங்கள். இதை தான் நம்ம ரெட் ஆர்கிட் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்கள் பூக்கள் எப்படி எடுத்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். குட்டி குட்டிஸாக இந்த மாதிரியான பூக்களை தான் ப்ரொடியூஸ் பண்ணோம். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மூக்குத்தி ரோஸ் மாதிரி தான் இருக்கும்.
இந்த பிளான்ட்டோட நேம் வந்து பிரிட்டிஷ் குயின் க்ரீப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதுவும் ஒரு வகையான க்ரீப்பர் தான். கப் ஷேப்பில் பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமாக ரொம்ப அழகாகவும் இருக்கும். இந்த பிளான்ட்டும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு க்ரீப்பர் வேணும் அப்படின்னா ரொம்பவே ஒரு ரேரான வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம் இது. இந்த பிளான்ட் வந்து ஆரஞ்சு ஆர்கிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு வகையான கொடி ரோஸ் தான். பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவ் லுக் தரக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதுவும் ஒரு வகையான கொடி ரோஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டார்க் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி கொத்து கொத்தான பூக்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்.